எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய், அவன் எங்க போறான்? இவன் எங்க போறான்? எதுக்குடா வரீங்க இவங்கெல்லாம்? எதுக்கு வராங்க இவங்கெல்லாம்?
நம்ம புதுக்கோட்டையில பஸ் தட்டுப்பாடு நினைச்சுக்காதீங்க. அதனால இங்க இந்த வண்டியை விட்டுருக்காங்க. தட்டுப்பாடுலாம் இல்லை, ஸ்பெஷல் பேருந்துன்னு சொல்லி டவுனுக்குள்ள போற வண்டியெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. ஸ்டாண்டு சரியான கூட்டமா இருக்கு. எந்த பஸ்ஸுக்கு நிக்கிறாங்கன்னே எவனுக்குமே தெரியல போல இருக்கு. டவுன் பஸ் எல்லாம் டவுன் பஸ் எல்லாம் ஊருக்கு விட்டுக்கு இருக்காங்க. இந்த டிராஃபிக் போலீஸ் சார்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு போல இருக்கு அவங்களுக்கு. திருவிழா மாதிரி இருக்காங்க. pongal leave முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு போறாங்க. பாவம் அவங்களுக்கும் பஸ் இருக்கா என்னன்னு தெரியல. செம்ம கூட்டமா இருக்கு. பாருங்க, வரிசையா traffic தான் புதுக்கோட்டையில. நம்ம புதுக்கோட்டையில இல்ல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற போயிருச்சு. எல்லாரும் இன்னைக்கு தான் கிளம்புறாங்க ஊருக்கு ரிட்டனு. செம்ம கூட்டமா இருக்கு கைஸ். இந்த கூட்டத்தை பாத்துக்கோங்க. இது கொஞ்சம் டவுன் பஸ், இந்த லோக்கல் போறதுனால இங்கிட்டு கூட்டம் அவ்வளோவா இல்லை. இந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு காமிச்சிடுறேன். அந்த இடத்துல தான் பயங்கர கூட்டமா இருக்கு. புதுக்கோட்டை அந்த பஸ் ஸ்டாண்டை எப்போ கட்டி முடிப்பாங்கன்னு தெரில. அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு இங்க கூட்டம் அதிகமா இருக்கிறது. சென்னை வண்டிலாம் பரபரப்பா போயிட்டு இருக்கு.
நின்று நின்று போயிட்டு இருக்காங்க.
காரைக்குடிக்கு பாருங்க, இந்த வண்டியை கொடுத்துருக்காங்க, லோக்கல் வண்டியை. பாருங்க, இந்த இந்த ஊருக்கு போறதுக்கு தான் சரியான கூட்டமே. கட்டுறேன். இந்த பாருங்க, அந்த பஸ்லலாம் சரியான கூட்டம். திருச்சிக்கு போறதுக்கு தான் மக்களே செம கூட்டமா இருக்கு. திருச்சிக்கு போறதுக்கு தான் செம கூட்டமா இருக்கு. அங்க பாருங்க, கூட்டத்தை பாருங்க, கூட்டத்தை பாருங்க. அந்த கடைசி வரையும் பஸ் தான் நிக்குது. திருச்சி பஸ் தான் எல்லாமே நிக்குது. திருச்சிக்கு தான் அவ்வளவு கூட்டம் இருக்கு.
பாருங்க எவ்வளவு கும்பல்.
ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அடேங்க அப்பா, நீங்களாம் தயவு செஞ்சு ப்ரீவியஸாகவே புக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு கூட இவ்வளோ கூட்டம் வராது கைஸ். பொங்கலுக்கு தான் சரியான கும்பலாக இருக்குது. ரொம்ப கஷ்டம். இருங்க, அந்த கும்பலை நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்னும் சாம்பிள் கூட காட்டுறேன் இருங்க. சாதாரண லோக்கல் பஸ் எல்லாம் திருச்சிக்கு அமுச்சிக்கிட்டு இருக்காங்க கைஸ். அவ்வளோ போலீஸ் இருக்காங்க, அவ்வளோ பஸ்ஸு வெளில போய்கிட்டு இருக்கு, அவ்வளோ கும்பலாக இருக்குது. சத்தியமாக ரொம்ப கஷ்டம் கைஸ். ப்ரீவியஸாக புக் பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு. கைஸ் பாருங்க, சரியான traffic கைஸ். திருப்பி எங்களால் வீட்டுக்கே போக முடியலை. நாங்கள் திருப்பியும் வேறு ரூட்டில் போக போகிறோம் கைஸ். சத்தியமாக இந்த வழியாக போக முடியாது. போனோம்னா ரெண்டு நாள் ஆயிரும் போகிறதுக்கு. அதனால் நாங்கள் திருப்பி ரூட்டை மாற்றி போய்கிட்டு இருக்கோங்க. பாருங்க பின்னாடி, அடேங்கப்பா, என்னடா அது புதுக்கோட்டை ஏடா அது?
இதுக்குள்ள விடுவாங்க.
ஐயோ, அங்கிட்டு போனாலும் எங்கிட்டு போனாலும் லாக்குடா கைஸ். நான் வீட்டுக்கு போகிறேன் கைஸ்.
டிராபிக்காவே மாத்துறாங்க இந்த ஊரை. Traffic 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 traffic.